பழமையான பள்ளிவாசல்களை இடித்து புதியதாக கட்ட பணம் வசூலிப்பவர்களே, வசூல் செய்ய மிம்பரின் மீது அறிவிப்பு செய்பவர்களே, பள்ளிவாசல்களில் ஜூமா மிம்பர் எதற்காக? ஜூமா தினம் மிம்பரின் மீது ஹூத்பா உரை நேர்வழியையும் வழிகேட்டையும் மக்களுக்கு பிரித்துக் காட்டுவதற்காகவே அன்றி வேறில்லை. இன்றைய மிம்பர்களில் ஷிர்கை பற்றி எச்சரிக்கை செய்வதில்லை. வழிகேட்டின் பாதையான இயக்கவாதிகளைப் பற்றி முஸ்லிம்களுக்கு எச்சரிக்கை செய்வதில்லை. இயக்கவாதிகளின் ஆக்கிரமிப்பில் இயங்கிக் கொண்டிருக்கிறது தமிழுலக ஜூமா மிம்பர்கள். இவ்வாறு இருக்கும்போது எந்த அடிப்படையில் புதிய பள்ளிவாசல் கட்ட பணம் வசூலிக்கிறார்கள்? முதலில் இருக்கின்ற பள்ளிவாசல்களில் அல்குரான், அஸ்ஸுன்னா, சஹாபா விளக்க பாதையில் அனைத்து இபாதத்களையும் நடைமுறைப்படுத்துங்கள். அதற்கு பிறகு புதிய பள்ளிவாசல்கள் கட்ட வசூலிக்கலாம். மஸ்ஜித்கள் அல்லாஹ்வை வணங்குவதற்காகவே அன்றி வேறில்லை. முஸ்லிம்கள் விளங்க வேண்டும். போலி தவ்ஹித்வாதிகளையும் போலி சலப்பிகளையும் போலி அழைப்பாளர்களையும் விளங்கி அல்குரான், அஸ்ஸுன்னா, ஷாபா விளக்கத்தின் பாதையின் அடிப்படையில் செயல்படுகின்ற மஸ்ஜித்களை ஏற்படுத்துவது கடமையாக இருக்கின்றது. எத்தனை மஸ்ஜித்கள் கட்டினாலும் அதில் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய மஸ்ஜித்களாக செயல்பட வேண்டும். மஸ்ஜித்களில் இயக்கவாத ஆக்கிரமிப்புகளை அகற்றி நபியின் சூன்னாஹ்வை நிலைநாட்டிட வேண்டும்.